இன்னொரு கேட் இருக்கு, அந்த கேட்ல இருந்து எடுக்கும். எல்லாம் மயிலம்பாடிகள், பத்து மாசம் குட்டிகள். கறி மதிப்பு எண்ணூறுரூவா, தொள்ளாயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா அந்த ரேஞ்சில் போகுது. அந் அந்த சைடில் பொட்டுக்கிடா வாங்க பார்ப்போம். உயிரிடம் வச்சிருக்காங்க, உயிரிடையில கொடுக்காங்க. யாருக்குள்ள அண்ணாச்சி? அண்ணாச்சி உள்ளதா? சரியா அண்ணா, உங்களுக்குள்ளதா?
இது நமக்கு இல்லை.
யாரு?
டிவி
ஆ
டிவிலேயே காட்டக்கூடாது, தொழிலே போயிடும்.
அப்படியா? சந்தையை நாங்க தான் பிரபலப்படுத்துதோம், உலகம் ஃபுல்லா காமிக்கோம் சந்தையா.
வியாபாரி பெரிய வியாபாரி வியாபாரி.
அப்படியா?
ஆமா, வியாபாரி ரொம்ப உண்மையில ரொம்ப பழைய ஆளு, வியாபாரி பெரிய ஆள். இது கொஞ்சம் அவ்வளோ குட்டி தான். ஆமா ஆமா, எல்லாம் இருக்கிறதுல இங்க மேலப்பழத்துல இருந்து எப்படி பத்து நாற்பது வருஷம் ஆள் அலுவல்.
ஐம்பது வருஷம்
Tamil Vivasayi
இது எங்க போயிரும் கேட்டீங்களா?
நல்லா இருக்கு,
இது Tamil Vivasayi அது போட்டுருவாங்க.
கடற்கரை வரைக்கும் போயிருது.
உலகம் ஃபுல்லா பார்ப்பாங்க.
ஆஹ் பழம் ஃபுல்லா பாக்காங்களா? இது மேலப்பாளையம் சந்தையில அவர் ஒரு கோடி ரூபா அள்ளிட்டு வந்துட்டாரு. நான் வச்சிருக்கிறது இன்னும் ஒரு ஓட்டுக்கை தான் இருந்துகிட்டு இருக்கேன் அந்த மாமா கேட்டீங்களா? இந்த உலகத்தை பூரா இது சாட்டி விட்டுருது.
சந்தையை நம்ம தானே பிரபலப்படுத்த நினைச்சு, நம்ம ஊர் சந்தை நம்ம தான் உலகத்துக்கு காமிக்கணும்.
பரவல் படுது, பரவல் படுத்துங்க. இல்லைங்க,
ஆமா, சவுத்துல ஒரு பெரிய சந்தையா நம்ம தான்
நாலாயிரத்துக்கு விலை சொல்றதா ஏழாயிரம் விலை சொல்றாங்க. ஒண்ணுக்கு ஆக மாட்டேங்குது.
அப்படின்னு இல்ல. இனிமே இதெல்லாம் யூடியூப்ல உடனே தடுக்க முடியாது. யாருனாலும் நான் இல்லைன்னா இன்னொரு ஆள் வருவாங்க, இன்னொரு ஆள்னா இன்னொரு ஆள் வந்துருவாங்க.
சொல்லுது ஒண்ணு இல்லை, நான் கிடைக்கல.
கண்டிப்பா கண்டிப்பா. எவ்வளவு ரேட் என்னது விலை பட்டது?
சரி, வேண்டாம், ரேட்டு சொல்லுங்க.
அப்படியா?
ரேட்டே சொல்லல, அப்படிதான்.
சரி சரி சரி. எவ்வளவு சொல்றாங்கண்ணா குட்டி? எவ்வளவு சொல்றாங்க
அவர் இருபத்தெட்டாயிரம் சொல்லுதாரு.
ஒரு குட்டினா? இருபத்தஞ்சு ரூபா எதிர்பார்க்காங்க. சரி, அப்படியா? வாங்கிருக்கீங்களா குட்டி? எதுவும் வாங்கிருக்கீங்களா?
இன்னைக்கு தான் பார்க்க வந்திருக்கோம்.
சரி பாருங்க.
எட்டயபுரத்துக்கு இங்க குட்டி நீ வரது குட்டி பொடி குட்டி நிறைய வரலையே.
ஆமா, எல்லாம் பக்ரீத் குட்டி.
ஆமா, பொடி குட்டி வரலையே.
சரி, லைவ் போயிட்டு இருக்கேன், நான் பாத்துட்டோம். நீங்க கேட்போம்.
அதை காட்டி இதான் நல்லது.
அண்ணா விலை எவ்வளவு அண்ணாச்சி தம்பி? விலை ஆ விலை எவ்வளோமா?
பதினஞ்சு பதினஞ்சு ஐநூறு.
எந்த ஊருக்குமா?
பேட்டை.
கையில பிடிங்களா? ஓகே. இவ்வளவு குட்டி வந்துருந்தா இதே உங்களுக்கு மனசு பிடிச்சி.
அவன் ப- அவனுக்கு வெயிட் வாங்குறதுனால அவன் மனசு நல்லா பிடிச்சி வாங்கி.
அப்படியா?
ஆமா.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அது?
இது என்ன ஒரு பதினேழு கிலோ இருக்கும்.
எப்படி இருக்கு சந்தை வரத்து? எப்படி இருக்கு?
சூடா இருக்கு ரொம்ப.
பயங்கரமா இருக்குண்ணே.
ஆமா.
ஒண்ணு போதுமா?
ஆமா, ஒண்ணு போதும்.
இன்னும் வாங்கணுமா?
அடுத்த வாரம் வரணும்.
அப்படியா?
ஆமா.
ஆ, சரி thank you.
சரி சரி.
வாங்க.
Super super கிடாய்களா. லைவ் லைவ் நீங்க என்ன பேச அப்படி ஒரு வார்த்தை பேச அப்படி திரு வார்த்தை எவ்வளவு சேர்ந்துரும்.
கிளீனா கிளீனா போடணும்.
ஆமா, இது அப்படியே சேரும். ஆனா எந்த ஊர் வியாபாரி?
தேர்க்கன்குளம்.
சேர்க்கன்குளம். ஓகே, எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கீங்க?
குட்டி மொத்தம் ஒரு இருபது குட்டி வந்துருக்கு. நான் அது
பாதி வித்துட்டோம்.
பொட்டு குட்டியில ஒரு பதினேழு, இதுல ஒரு மூணு. இந்த தட்டிக்குள்ள அடக்கல, அது நமக்கு தான்.
அது உங்களுக்கு தானே?
ஆமா,
எது ரொம்ப விரும்புதாங்க? மயிலம்பாடியா பொட்டு குட்டி தான் விரும்புறாங்க?
ரெண்டுமே விருப்பம் இருக்கு. ஆனா விலையில தான் எல்லாரும் கீழே பார்க்காங்க.
இது எவ்வளவு சொல்றீங்க? இந்த குட்டி, இந்த கிடா சரியான இருக்கா?
இந்த கிடா இந்த கிடாய் நாற்பது ரூபா சொல்லுதேன்.
ஜம்முன்னு ஒரு கிடாயா?
ஒரு கிடாய் நாற்பது ரூபா சொல்லுதேன். கேட்கறது பூரா முப்பது ரூபாய்க்கு தான் கேட்காங்க.
எத்தனை கிலோ கறி இருக்கும் இதுல?
உயிரோட எழுபத்தஞ்சு கிலோ இருக்கு.
உண்மையிலையா?
மூணு பேர் சேர்ந்து தான் ஏற்றணும்.
அவ்வளவு வெயிட் உள்ளதான்.
அவ்வளோ வெயிட் இருக்கு.
நாற்பது கிலோ கறி இருக்குமா வாங்குறவங்களுக்கு?
நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கும் கறி.
அப்படியா? பார்க்க அப்படி தெரியல, கட்டையும் உருட்டு கட்டமா எல்லாம் இருக்கு.
நல்ல ஒத்துக்கிட்ட மாதிரி எப்படி இருக்கு கிடாய்.
அது அது எவ்வளவு சொல்றீங்க?
அது மூணு அறுபத்தஞ்சு ரூபா சொல்லுதான்.
ஓகே, ஒரு குட்டி இருபத்தி ரெண்டு ரூபா ரேஞ்சு. அதுல கறி எவ்வளவு இருக்கும்?
அது ஒரு குட்டி ஒரு இருபது கிலோ கறி இருக்கும்.
நீ எப்படி இருக்கு? வரத்து எப்படி இருக்கு? பக்ரீத் கிடா
வரத்து நிறைய வந்திருக்கு பக்ரீத்துக்கு தான்.
செழிப்பா வந்திருக்கோம்.
ஆமா,
கூட்டம் பயங்கரமா இருக்கு.
ஏகப்பட்ட செழிப்பு.
வியாபாரம் எப்படி இருக்கானா? மக்கள் வந்திருக்காங்க, விக்குதா?
கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படியே நாலு திருப்பு அஞ்சு திருப்பு கேட்டா மாறி வந்து வாங்குறாங்க.
ரேட்டெல்லாம் ரொம்ப ஏறி சொல்லிட்டியா? நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்னா
என்ன செய்ய, விலைவாசி விட்டு தர மாட்டேங்காங்க. குட்டியில வாங்கும் போதே ஒவ்வொன்று ஏழாயிரத்துக்கு வாங்குறாங்க. மாறி ஒரு வருஷம் வளர்க்காங்க பக்ரீத்து கிடாய.
கிலோ ஆயிரம் ரூபா ரேஞ்சில் விழுந்துரும் வாங்கினா.
எவ்வளோ வந்துடும். வளர்ப்போம் அப்படி வளர்க்காங்களா, மக்காச்சோளம் எல்லாம் போட்டு வளர்க்காங்க.
கண்டிப்பா. சரி,
ஒரு கிடாய்க்கு ஒரு நா ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா இறக்கியே செலவு பண்ணுவாங்க.
ஓ ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம் ரூபா.
ஆ,
சரி, ரொம்ப பல்லுலாம் போட்டா அண்ணாச்சி?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு போட்டிருக்கேன். இப்போ பதிமூணு மாசம் பதினாலு மாசம் கிடா தானே?
ஆமா,
ஓய் ஓய், உங்களால் பிடிக்க முடியலையே.
பிடிக்க முடியல. என்ன இழுப்பு பாத்தீங்களா?
சரி, கொடுத்துருங்க, மைக்கை கொடுத்துருக்கேன்.
மை மைக்கு உடைச்சாலும் உடைச்சிடக்கூடாது.
மைக் எடுத்துட்டு இருக்கு. சரி, ஆனா அழகு நல்லா குளிப்பாட்டி ஜம்முன்னு கொண்டு வந்துருக்கியா. பொட்டு குட்டி சூப்பரா இருக்கு, பார்க்க அழகா இருக்கு. சரி சரி அண்ணா, போயிட்டு வரேன். ஓகே, விற்கணும் வாங்க. அப்படியா? எவ்வளவு அண்ணாச்சி விலை?
பாஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா.
ஒரு குட்டி பதினஞ்சு ரூபா. ஆ, வியாபாரி தானே நீங்க?
ஆமாண்ணே.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
வல்லநாடு.
வல்லநாடு. எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்துச்சு?
பதினாலு கொண்டு பத்து கொட்டினேன், நாலு நிற்கி.
சூப்பர். ஓகே, கறி மதிப்பு எப்படி இருக்கும் இது ஒண்ணு?
கறி மதிப்பு குட்டி விலையா ஒரு கிலோ கூட இருக்கும், குறைய இருக்கும்.
அதான் ஒரு பதினஞ்சு கிலோ இருக்குமா
பதினஞ்சு கிலோ பதினஞ்சு கிலோ பதினேழு கிலோ அப்படியே.
எதிர்பார்க்கிறேன். வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
ரொம்ப டல்லாக இருக்குண்ணே இன்னைக்கு, ரொம்ப மோசம்.
பத்து குட்டி வித்துட்டீங்களா? டல்லா இருக்குன்னு சொல்றீங்களா?
தலை எப்படி சொல்லி விட்டு ஆகணும், பணம் கொடுக்கணும்டாண்ணே. வேங்க நாள்கிட்ட பணம் கொடுக்கணும்டா.
ஓஹோ, இது யாருக்குள்ள என்னது நல்ல பருங்கடாவா இருக்கா?
அது வாங்கணும், ஒரு கிலோ வாங்கணும்.
வாங்கியிருக்கீங்களா?
வாங்கணும்.
வியாபாரத்துக்கா இல்ல ஆட்டுக்கா?
ஆட்டுக்கு ஆட்டுக்கு
ஆட்டுக்கு. இது எவ்வளவு ரேட்டு?
அது இருபத்தஞ்சு ஆறு ரூபா.
ஐயாப்பா இருபத்தஞ்சு ரூபாண்ணா? இப்ப பண்ண வளர்ப்புல உள்ளதா மேய்ச்சல் உள்ளதானா?
காட்டில் மேய்க்க போகணும்.
மேய்ச்சல் தானே?
ஆமாம்.
ஓகே, சூப்பரா இருக்காண்ணா. சரி, ரொம்ப நன்றி அண்ணா. விலை மட்டும் சொல்லலாமா? ரேட்டு ரேட்டு விலை.
நமக்கு தெரியாது.
அண்ணா அண்ணா எந்த ஊரு, எவ்வளவு விலை?
முருகா பேச முருகா
அப்படியா?
பேசு.
கயத்தாறு.
ஆ, கையில பிடிங்களா? மைக்கை கையில பிடிங்க. வாய் பக்கத்து வாய் பக்கத்துல வச்சுக்கோங்க. ஆ
ஆ
நாற்பது ஜோடி நாற்பது நாற்பத்தஞ்சு விலை சொல்ல.
ஆ
ஜோடி நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தஞ்சி, முப்பத்தஞ்சு அப்படி கிடக்கு.
கறி மதிப்பை பொறுத்து கொடுப்பீங்களா?
ஆமா ஆமா.
இது எவ்வளவு அண்ணாச்சி இந்த கிடா செங்கிடா மாதிரி இருக்கா?
அது பதினெட்டு ரூபா சொல்லுவோம்.
ஒரு கிடா பதினெட்டு ரூபா சொல்லுதா விலை.
ஆமாம் ஆமாம்.
கொடுக்குறதா
ஒரு ஐநூறுரூவா குறைச்சி கொடுப்போம்.
அவ்வளவுதானா? எத்தனை கிலோ கறி இருக்குல்ல?
அது ஒரு இருபது கிலோ இருக்கும்.
இருக்கும்ண்ணா.
ஆமாம்.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க, எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
லேட்டாக தான் வந்தோம், இன்னும் விற்கலை. ஆமாம் ஆமாம்.
அப்படியா? ஆ, உள்ள போக முடியல, அவ்வளவு கூட்டமாலாம் இருக்கு.
எல்லாம் நிறைய ஆடு வந்திருக்கு.
ஓ, எல்லாரும் பக்ரீத் கொண்டு வந்துட்டாங்களா?
ஆமாம், வரத்து நிறைய.
அது கூ
பக்ரீத்து கிடாயி.
அது கூஞ்சிட்டுனா.
ஆமாம்,
சரி, ரொம்ப நன்றி அண்ணா. வியாபாரியா விவசாயியா நீங்க?
நாங்கள் விவசாயி தான்.
விவசாயி, சொந்த கிடாய்கள் தான்.
ஆமாம், சொந்த கிடாய்.
சரி சரி. ஆ ஆமா, உங்களே யாருக்கும் தெரிஞ்சுவிடும், விவசாயி தெரிஞ்சு விடுவாங்கல்ல, அவ்வளவுதான். எடை போட்டு கொடுக்காங்க உங்களுக்குள்ளதா?
வார்பாய் வார்பாய் நல்லா இருக்கீங்களா?
அண்ணா எப்படி அண்ணாச்சி விலை?
நல்லா ஐநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்கணும்.
கையில பிடிங்களா? எப்படி அண்ணாச்சி உயிரிடையில போட்டு கொடுத்துறீங்களா?
உயிரடிக்கு ஐநூத்தி ஐம்பது கொடுக்கணும்.
இது லைவ். ஓகே, இதுல போட்டு கொடுத்துருவீங்க அப்படியே?
ஆமா, ஐநூத்தி ஐம்பது கொடுக்கலாம்.
ஆ, எந்த எந்த ஊர்ல உள்ள கடைகள் அண்ணாச்சி?
நமக்கு விகேபுரம்ண்ணே, விக்ரமசிங்கபுரம்.
ஓகே, எல்லாம் உங்க வளர்ப்பு தானா?
ஆமா ஆமா. நம்ம பண்ண பேரு சிங்கை திண்டல் மன்றது, சிங்கை திண்டல் ஆட்டு பண்ணை நம்ம பண்ண பேரு.
அப்படியா?
ஆமா, விக்ரமசிங்கபுரம் வேம்பையாபுரம் மதுராபுரம் மில்லு கிட்ட இருக்கு.
எந்த ஊர்ல இருக்கு கரெக்டா? ஆ, எத்தனை குட்டி வளர்க்கீங்க?
நாற்பது நூறு குட்டி மேல இருக்கும், நூத்தம்பது குட்டி வளர்க்கும்.
இல்லை, எத்தனை கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு நாற்பது குட்டி கொண்டு வந்தோம்.
எப்படி இருக்கு வியாபாரம்?
வியாபாரம் பரவாயில்லாம இருக்கு. ஆமா, பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு. ஆ, உங்க நம்பர் தான் சொல்றேன், யாரும் சொல்லலாமா?
ஏன் ஆ சொல்லலாம். என் நம்பர் தொண்ணூத்தி எட்டு அறுபத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஏழு அறுபத்தி அஞ்சு பதிமூணு.
ஓகே, இந்த நம்பர்ல இது பண்ணா இதே மாதிரி குட்டிகள் உண்டு.
ஆமா, எப்பனாலும் வாங்கிக்கலாம். வருஷம் பூரா கிடைக்கும் நம்மகிட்ட.
அப்படியா?
எப்பனாலும் கொடுக்கலாம். மொத்த கறி ஆடு எதுனாலும் கொடுக்கலாம்.
மொத்த கறினா கொஞ்சம் ஏதாவது குறைச்சி குறைச்சி கொடுக்கலாம்.
குறைச்சி கொடுக்கலாம்.
ஆ, இது பல்லுல வயசுல எப்படி?
வயசு எல்லாமே ரெண்டே பல்லு கிடையாது தான். பல் போட்டது இருக்கு, பல்லு ரெண்டே பல்லு கிடையாது தான்.
ரெண்டு பல்லு கிடாய்.
ஒரே வருஷம் கிடையாது தான்.
ஓகே, எப்படி வேணுமோ வாங்கிடலாண்ணா.
எப்பனாலும் மதிப்புக்குனாலும் கொடுக்கலாம், எடைக்குனாலும் கொடுக்கலாம், எதுனாலும் கொடுக்கலாம்.
மதிப்புல எவ்வளோ வரும் அண்ணாச்சி? ஒவ்வொரு கிடா எவ்வளோ ரேட் வரும்?
மதிப்புனா ஒரு கடை இருபத்தையாயிரம், இருபத்தி மூணாயிரம், இருபத்தெட்டாயிரம், முப்பதாயிரம் அப்படி மதிப்புக்கு ஒவ்வொரு குட்டி எடையை பொறுத்து.
எடையை பொறுத்து என்ன?
ஆமா,
ம், எல்லாம் எட்டயபுரம் குட்டிகள் தானே?
எட்டையாயிரம் தான், பொட்டு குட்டி தான் எல்லாமே.
வளர்ப்பு எப்படி வளர்ப்பு? இது பண்ண வளர்ப்பா
வளர்ப்புலாம் பண்ண வளர்ப்பு தான். நம்மளுக்கு சரக்கு தெளிவா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். எத்தனை
பார்த்தே கூட தான் இருக்கும்.
எத்தனை வருஷமா பண்றீங்க
நான் இப்போ ஒரு ஆறு மாசமா பண்ணுறோம்.
இப்ப? நான்
ஆறு ஆறே மாதம் நம்மள்ட்ட ஏற்கனவே குட்டி இருக்கு. ஆனா இப்பதான் பண்ண எல்லாம் செட் பண்ணி எல்லாமே வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே, சரி, சீக்கிரத்துல உங்க பண்ணைக்கு வந்துருவோம்.
கண்டிப்பா. ஓகே, Thanks sir.
சரி, ரொம்ப நன்றி.
இங்க போயிடலாம்.
யார் இருக்கா?
பதினாறு ரூபா கொடுப்போம்.
பக்ரீத் கிடாய்கள்
ஆமா,
எவ்வளவு அண்ணாச்சி?
ஆண்டுக்காக ரொம்ப சௌரியம். பதினஞ்சாயிரம் ரூபான்னு கொடுத்துட்டோம். எல்லாம் இப்படி கிடா காணு விளம்பரம் பண்ணட்டும்.
ஆனா உண்மையை சொல்லுங்க. போய் போய் சொல்லுங்க.
உண்மையாதான் சொல்ல வரேன். இருபது ரூபாய்க்கு வாங்கிக்க ஆள் இல்லை.
பதினஞ்சு ரூபா கொடு. அப்படியா?
ஆமா, வேற என்ன சொல்ல முடியும்? எந்த கடை கொடுத்தாலும் இருபது ரூபா.
ஒரு கிடா இருபதாயிரம்.
ஆமா, உழுவு சொல்லிட வேண்டியதானே.
அவ்வளவுதான். அதாங்க இப்ப லைவ் இங்க இருந்து வெளிநாட்டுல பாத்துட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா, இருபது ரூபா தான் எந்த கடை பிடிச்சி போவோம்.
கறி மதிப்பு எவ்வளவு அண்ணாச்சி? கறி மதிப்பு கறி மதிப்பு தாண்டு வரேன்.
ஆ, எல்லாமே இருபது கிலோ மேல.
எப்படி இருக்கு வியாபாரம்? பக்ரீத் வியாபாரம் வந்து குவிஞ்சிருக்கா?
ரொம்ப ரொம்ப மட்டம் நஷ்டத்துல ஓடிட்டு இருக்கு.
என்ன என்ன காரணம்? வந்து குவிஞ்சிருக்கேன், வந்து ஏகப்பட்ட உள்ள போக முடியாம இந்த சைடுல வர.
ஏதாவது கொஞ்சம் இருப்பாங்க. அவங்க யோகத்துக்கு கிடைச்சிருக்கடாய் அவங்களுக்கு.
எப்படியா?
ஆமா, அவங்களுக்கு யோகம், கறிக்கடைக்காரங்க யோகம் இல்லை, அவங்களுக்கு தான் யோகம்.
ம் ம் நாட்டு கிடாய்கள் தான்.
ஆமா, அஞ்சு நாள் தொழுதுனால அவங்களுக்கு கடவுளை பத்தி கிடைக்கும்.
சரி சரி சரி, ரொம்ப நன்றி. ரெண்டு பல் கிடாய்கள் தானே எல்லாமே?
எல்லாம் ரெண்டு பண்ணிட்டாங்க.
சரி. ஆடுகள் குரு குருமலை ஆடுகள், குருமலை வியாபாரி கொண்டு வந்திருக்காங்க. எட்டயபுரம் ஆடுகள் ஃபுல்லா. சரி வாங்க அப்படியே போ. பக்ரீத் கிடா, சரியான கிடா, ரெண்டு கிடா இருக்கு. அண்ணா ரேட் எவ்வளவு? விலை மட்டும் சொல்லுங்க.
அப்ப வீட்டுக்கு
ரெண்டு சேர்த்து இருபத்தி ரெண்டு. வாங்கிட்டு போறீங்களா?
இல்ல விக்கதான்.
ஓ, விற்கை கொண்டு வந்துருக்கீங்க. எந்த ஊர் அண்ணாச்சி? அண்ணா உங்க ஏன் அங்க கொடுத்தீங்க?
பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டையா? சொந்த கிடா தானா? Okay okay okay. சரி, வாங்கி வாங்கிறீங்களா கிடா? முதலாளி முடிஞ்சா? வியாபாரம் முடிஞ்சா? சரி.
பக்ரீத் கிடாய்கள் எப்படி அண்ணாச்சி விலை?
விலை அவங்க
அண்ணாச்சி இவ்வளோதான். அண்ணா சொல்லுங்க எப்படி ரேட்டுன்னு விலை மட்டும். நாளை பிடிச்சிருக்கல, இது எப்படி விலை அதை மட்டும் சொல்லுங்க.
பேசுங்க பேசுங்க.
ஒண்ணு ரெண்டு மூணு நாலு எவ்வளவு சொல்றாங்க அண்ணாச்சி?
ஆ
எவ்வளவு சொல்றாங்க அந்த நாளும்?
அவங்க ஒன்று பத்தாயிரம் கேட்காங்க ஒன்றுக்கு.
ஒரு குட்டினா இது இந்த வருஷத்துக்கா அடுத்த வருஷத்துக்கா?
ஆமாம், இந்த வருஷத்துக்கு.
இந்த வருஷம் ஆறு மாசம் பூர்த்தி ஆயிட்டா
ஆமாம், ஆயிட்டு.
பக்ரீத்துக்கு இல்ல மற்ற ஃபங்க்ஷனுக்கு இருக்குமா?
இல்லை, ப பக்கத்துக்கு அறுக்கலாம்.
பக்ரீத்துக்கு அறுக்கலாம்னா ம் பத்து ரூபானா எத்தனை கிலோ கறி இருக்கும்?
ஆமாம் ஆமாம்,
பத்து பன்னெண்டு கிலோ இருக்குமா?
ஒரு பத்து கிலோ வரும்.
பத்து கிலோ வரும்னா வளர்ப்புக்குண்ணா. சரி ஓகே, ரொம்ப நன்றி. எந்த ஊர் அண்ணாச்சி?
மேலப்பழம்.
மேலே விவசாயியா வியாபாரியா?
விவசாயி விவசாயி.
விவசாயி. சரி வாங்க. எட்டயபுரம் வியாபாரி, மயிலம்பாடிகள்.
வாங்க. மயிலம்பாடிகள் ஒண்ணு கூட விற்கலை.
அப்படியா? கையில பிடிங்க. என்ன காரணம்? மாட்டு மாடு யாரத்து வரையும் இது உண்டா?
ஆ ஆமா, ரெண்டும் உண்டு.
இந்த வியாபாரம் உண்டா? ஆ எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
பத்தொன்பது கொண்டு வந்திருக்கோம். பத்தொன்பது அப்படியே இருக்கு, அட்டு அலங்காம இருக்கு.
என்ன காரணம்? மயிலம்பாடி மக்கள் விரும்பலையா?
மயிலம்பாடி விரும்பல இல்ல, பெரிய கடாயா வந்துருச்சு, இந்த கடாயை விரும்பல.
ஓ, அழகு பெருசு தோரணை அந்த லெவல் பார்க்காங்கண்ணா.
ஆமா,
அப்படி இல்லைன்னா பக்ரீத்துக்கு விற்க முடியாது.
விற்க முடியாது.
இது எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி? வயசுல எப்படி இது ஜோடி?
நான் இருபத்தி மூணு ரூபா சொன்னேன். ஆமா,
ஆ எவ்வளவு வரை கேட்காங்க?
பத்தொன்பது ரூபாய்க்கு கேட்கணும்.
பத்தொன்பது ரூபா ஃபுல்லா முடிஞ்சிருமா? மொத்தம் கூட கேட்டாங்களா?
ஆமா
ஆனா இருபது ரூபா தாண்டாதான் ஏதாவது கிடைக்கும்.
ஆமா, இருபத்தோரு ரூபா எனக்கு அசலு. அதான் அதுக்காக வந்தா சரின்னு சொல்லி தான் சொல்லுதேன்.
வரத்து எப்படி இருக்கு? எல்லாம் மக்கள் மக்கள் வெள்ளம்.
வரத்து எக்கச்சக்கம் இன்னைக்கு.
ஆ பயங்கரமா இருக்குது.
ஆமா,
எப்படி இருக்கும் மயிலம்பாடி டேஸ்ட் எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா?
டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இங்க வாங்குற ஆளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டாக ரேட்டு கேட்காங்க, அவ்வளோதான். இப்போ வாங்கினதுலேருந்து நாலாயிரம் ஐயாயிரம் ஜோடி தள்ளி கேட்காங்க. அங்கே படிக்காட்டில் நம்ம பார்த்து பார்த்து ரேட்டை கூட கூட சொல்லுதாங்க.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
எட்டாயிரம்.
எட்டயபுரம். சரி, இனிமே அப்ப இது எந்த சந்தைக்கு அடுத்தது?
இது என்ன எட்டாயிரம் சந்தைக்கு தான்.
எட்டயபுரம் சந்தைக்குண்ணா. சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
ஆ ரைட்.
லைவ் அப்படியே பார்த்துக்கலாம். வாங்க வாங்க வாங்க. ஆ போயிட்டு வரேன். ஆ அப்படியா?
இந்த பேர் எடுக்கணே அவசர கழிச்சு விட்டு வாங்க.
லைவ் தம்பி பிடிமா? அப்படியா? சரி தம்பி, சும்மா சொல்லுமா. சரி, எந்த ஊரு? எந்த ஊருமா?
திருப்பணி சோளம். திருப்பணி சோளம்.
திருப்பணி கரிசல் குளம். எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க?
இது ஒன்பது.
நீங்க இது வெளியே வாங்கி வியாபாரம் பண்ணதா இல்லாட்டா நீங்க வளர்த்ததா? இது வெளியே வாங்குறதுதான்.
நாங்க வெளியே வாங்கி
ஓகே, அழகழகா இருக்கா? எந்த ஊர்ல வாங்குனீங்க எல்லாம்?
நாங்க திருப்பணி சோளம்.
இது வாங்குனதெல்லாம் இங்க உள்ள அண்ணாச்சி?
ஏங்க வாங்கினதா? மதுரை ராமநாதபுரம்.
மதுரை, மதுரை கிடாய்கள். ஓகே, எப்படி கேட்க, எப்படி சொல்றீங்க விலை? எப்படி சொல்றீங்க?
ஆ மூ நாங்க முப்பத்தி அஞ்சு எதிர்பார்க்கோம்.
ஒரு கிடா கறி மதிப்பு எவ்வளவு இருக்குமா?
அறுபது கிலோக்கு மேலதான்.
உயிரிடையில என்ன ரகங்கள் எல்லாம் தெரியுமா?
கோங்கு.
கொங்கு, குறும்பை.
ஆ
இப்படிப்பட்ட கிடா தானே விரும்புதாங்க. ஏதாவது வித்துச்சா?
ஆமா, ஒரு ரெண்டு குட்டி வித்தாச்சு.
ரெண்டு தான் வித்துருக்கோம். இன்னைக்கு சந்தையோட ஸ்பெஷல் என்ன? கூட்டம் எப்படி இருக்கு?
கூட்டம்லாம் பரவாயில்ல, வேலை தான் இல்லை. கூட்டம் இருக்கு, வேலை தான் இல்லை.
அப்படியா? ஸ்கூல் ஆரம்பிக்கலையா?
ஸ்கூல் ஆமா ஆரம்பிக்கல. ஜூன் பத்து ஸ்கூலு.
ஜூன் பத்து ஸ்கூலா? சரி, ஒரு கிடா வெட்டி ஏதாவது சொல்லுங்க பாப்போம். போல்ட்டா? போல்ட் போட்டிருக்கோம். எல்லாமே போல்ட்டு தானா?
போல்டு ஒன்னு ரெண்டு போல்டு போட்டுருக்கு.
ஒன்னு ரெண்டு போல்ட்டுண்ணே. இப்ப உள்ள பசங்க போல்ட்டு கிடா தானே கேட்காங்க. சரிம்மா, ரொம்ப நன்றி.
ம் என் பேர் கார்த்திகேயன்.
உங்க பேரு? நம்ம சப்ஸ்கிரைபரா?
ஆமா.
Thank you. சரி, வாங்க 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 வாங்க. ஆ வார வார லைவ் போட்டு வார. இதை பேசிக்கிட்டு இருக்காங்க, கேட்போம் வாங்க. ஆனா முடிஞ்சுட்டா? முடிஞ்சுட்டா? முடிய போகுது. இல்ல முகத்தை காமிக்காட்டா, முகத்தை காமிச்சா வேணும்னா. எவ்வளவு கேக்குறீங்க? எவ்வளவு சொல்றாங்க?
பத்து ரூபாய்க்கு கேட்கறாங்க.
ஆ இல்லை, பதிமூணு ரூபா சொல்றாங்க.
ஆ,
ஒரு பத்து ரூபாய் கேட்கும். எட்டு ரூபா பத்து ரூபாய்க்கு கேட்கும்.
பத்து ரூபாய்க்கு வாய்ப்பு இருக்கா?
அவங்க
பத்து ரூபாய்க்கு தர மாட்டாங்க.
பதினோரு ரூபா, பதினோரு ரூபா முடியும்.
தரமாட்டேக்காப்ல. ஆமா, பன்னெண்டு ரூபா கேட்காப்ல.
பன்னெண்டு ரூபாய் கேட்காப்ல. பன்னெண்டு ரூபாய்
பதினோரு ரூபா முடிய வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
சரி, முகத்தை காமிக்கலாம் வேண்டாமா? சரி, எங்க பார்த்தாலும் பக்ரீத் கடா தான். நிறைய எட்டயபுரம் கடா தான் ஃபுல்லா. இங்க வாங்க, இங்க ஒரு செட்டு வந்திருக்கு. எட்டயபுரம். வாங்க.
சென்மாக்கும்
ஆ அண்ணா, எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
எனக்கு ஆழ்வார் திருநகரி.
ஆழ்வார் திருநகரி. அப்புறம் பாய் பக்கத்துல வச்சுடுங்களா.
ஆழ்வார் திருநகரி.
திருநகரி. இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
இது வாங்கியாச்சு என்னாச்சு, வாங்கியாச்சு, வாங்கி ஊருக்கு ஏத்திக்கிட்டு இருக்கோம்.
முடிஞ்சிட்டா? ஆ,
எல்லா புகழும் இறைவனுக்கு,
அப்படியா?
எல்லா புகழும் பக்ரீத்து.
பக்ரீத்துக்கு. சரி, எவ்வளவு வாங்க?
இது வந்து ஜோடி பா- ஒரு குட்டி பதினைஞ்சாயிரம் ரூபா.
ஒரு குட்டி பதினஞ்சு. மக்களுக்கு எப்படி கொடுப்பீங்க?
பார்த்து கொடுப்போம். ஹலோ
இது லைவ்.
ஹலோ, ஆ
சரி, ஒரே நிமிஷம். ஆ
ஒரு குட்டி பதினஞ்சாயிரம் ரேட்டுக்கு வாங்கியிருக்கேன். ஆண்டவன் புண்ணியத்துல எப்படி இருக்குன்னு தெரியல, பாப்போம். அதுக்காக போன்ல சொல்ல முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ
ஏ
சரி,
அங்க ஆள் நிக்க என்னவாங்க.
எத்தனை குட்டி இருக்கு அண்ணாச்சி?
இதுல நாற்பத்தோரு குட்டி.
எண்ணி நாற்பத்தோரு குட்டி. நாலு நெருக்கிட்ட எடுத்து வித்துடலாமா?
ஆமா, எழுத்து தெரியலான்னு தான் தைரியத்துல வாங்கிருக்கோம்.
கிலோ. போன வருஷம் இதே மாதிரி வாங்கியிருந்தீங்களா?
இதுக்கு பெரிய கிடா வாங்கிருக்கோம்.
நீங்க அடுத்த சைஸ் வாங்கியிருந்தேன்.
இதுக்கு பெரிய கிடா, இதுக்கு பெரிய கிடாயும் வாங்கியிருக்கோம் நிறைய.
ஆ இன்னும் கிடக்குது வீட்டுல.
வீட்டுல கிடக்கு நிறைய கிடக்கு, அது நூறு குட்டி கிடக்கு.
அங்க எவ்வளவு கிடக்கு? அப்படியா? ஆ இது எப்படி பரவாயில்ல? எப்படி முடிஞ்சு உங்களுக்கு?
அதான் பதினஞ்சாயிரம் ரூபான்னு முடிஞ்சிருக்கு. ஆண்டவன்
முடிஞ்சிருக்கு. எப்படி தோணுது? நல்லா இருக்கா?
பரவாயில்ல, நல்ல கிடா தான்.
நல்ல கடாய்களா? எட்டயபுரம் பொட்டு கிடாய்கள்.
ஹலோ,
சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
வேணாம். ஆ.
எப்படியா முதலாளி சொல்லுங்க, எந்த ஊருன்னு சொல்லுங்க. எப்போ எந்த ஊர் வியாபாரி நீங்க?
ஹலோ, நாங்கள் விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம்.
ஆமாம்,
அந்த ஏரியால அவ்வளவு சந்தைகள் இருக்கு, அதை விட்டுட்டு மேலப்பாளையம் வந்திருக்கல, என்ன காரணம்?
இது பக்ரீத்துக்காக கிடா ஒன்று வந்துருக்கு.
பக்ரீத் சீசன்ல மட்டும்.
ஆமாம், பக்ரீத்துக்காக கிடா ஒன்று வந்துருக்கு.
வாய் பக்கத்துல வைங்களா? ஆ கொண்டு வந்தீங்க. ஆ எத்தனை கிடா கொண்டு வந்தீங்க?
ஐம்பத்தி மூணு
எத்தனை வித்துச்சு?
இருபதுக்கு முப்பது கிடக்கு.
பரவாயில்ல. என்ன ரகங்கள் அண்ணாச்சி இதெல்லாம்?
இது கோங்கு கோங்கு கோங்கு.
கோங்கு குறும்ப, கோங்கு குறும்பன.
ஆமாம்,
இது ஒரு குட்டி எவ்வளவு வரும் விலைக்கு?
ஒரு குட்டி விலை பதினஞ்சுல இருந்து பதினாறு பதினேழு அந்த மாதிரி தரும்.
உயிரிடையில இது பண்ணி குடிக்கீங்களா இல்லாட்டி
உயிரடை கேட்டாலும் கொடுப்போம்.
உயிரிடை எவ்வளவு அண்ணாச்சி?
நானூற்றி அறுபது நானூற்றம்பது நானூற்றி அறுபது கொடுப்போம்.
உயிரிடை ஓகே. எப்படி இருக்கும் டேஸ்ட்லாம்? எப்படி இருக்கும்?
இது அந்த கடாய்க்கு இது நல்லா இருக்கும்.
அப்படியா? இது சிலர் சரியில்லைங்காங்க, இதான் நல்லா இருக்கும்.
கிராமத்து இதுதான் நல்லா இருக்கும். இது நல்லா
எப்படி இருக்கு உங்க ஊர் சந்தைக்கு மேலப்பாளையம் சந்தை எப்படி இருக்கு?
பொதுவாக இருக்கு, நார்மலா இருக்கு.
நார்மல் தான். கூட்டம் எப்படி இருக்கானா?
கூட்டம் இருக்கு, வாழை வாழை
திருமங்கலத்தை திருமங்கலத்தை அடிச்சுக்கிற முடியாது.
திருமங்கலம் நல்லா இருக்குமா? மதுரம்
பயங்கரமா இருக்கும். நாளைக்கு திருமணம் தான் அதிகமாக வரும்.
அப்படியா? அதுல இருந்து குட்டிகள் நல்லா
அங்கதான் பயங்கரமா சேல்ஸ் ஆகும்.
கணக்கு வழக்கெல்லாம் வரும். இதான் அங்கே அதிகமாக சேல்ஸ் ஆகும்.
அங்க நல்லா ஸ்பீட் இருக்கும்ண்ணே.
ஆ, ஸ்பீடு ஓவர்.
வேற எட்டயபுரம்லாம் வர மாட்டீங்களா?
ஆ,
எட்டயபுரம் இல்லை.
எட்டயபுரம் வருவோம், திருமங்கலத்துல வைக்கலாட்டி வருவோம்.
ஆ சரி சரி, உங்க அட்ரஸ் சொல்லுங்க அண்ணாஜி.
விருதுநகர் மட்டும்தான்.
விருதுநகர் மாவட்டம், ஊர் பேரு?
எரிச்சனம் எரிச்சனத்தான்.
எரிச்சநத்தம்.
விருதுநகர்ல வந்து நான் எரிச்சனத்தன் கேட்டாலே சொல்லுவாங்க.
கேட்டாலே தெரியும்ண்ணே. உங்க பேரு?
திருப்பதி ராஜா.
திருப்பதி ராஜா. இது ரெண்டுமே உங்களுக்குள்ள தானே? இதுவும் அதுவும்.
ஆமா,
மொத்தம் நூத்தம்பது வந்துச்சு நாட்டு பாருங்க.
அப்படியா? அதுல எப்படி வித்துருக்கு? அந்த இதுல அந்த செக்ஷன்
அதுல ஒரு பத்து நாற்பது தெரியும்.
வித்துருக்கு. பரவாயில்ல, ரொம்ப மோசம் இல்ல.
ஓரளவு பரவாயில்ல.
சரி, ரொம்ப நன்றி.
ஆ.
எல்லாம் எட்டயபுரம் பொட்டு கிடாய்கள். ஒரு கிடா பெரிய கிடா கிடக்கு. எல்லாம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு சரியான கிடா. உங்களுக்குள்ளதா? யாருக்குள்ள அண்ணாச்சி தெரியலையா? எங்க இருக்காங்களா? எவ்வளவு சொல்லுவாங்க? நாற்பது ரூபா சொல்லுவாங்களா?
நாற்பது ரூபா சொல்லுவாங்க.
நாற்பது ரூபா சொன்னாங்கண்ணா. இருக்குமா? நாற்பது கிலோ கறி இருக்குமா?
ஆ இருக்கும்.
இருக்கும்ண்ணா.
குட்டி இருக்கும், குட்டி கறி இருக்கும்.
அப்படியா? நல்லா பருங்குடா, ஆட்டுக்கு ஆகும்ண்ணா.
ஆ ஆ ஆட்டுக்கு ஆகும்.
ஜம்முன்னு இருக்கு.
நல்லா வெளிச்சேரி குட்டி.
கிள்ளிச்சேரி குட்டியா?
ஆமா, கோயில்பட்டி குட்டி.
ஓகே, நீள உயரம் ஜம்முன்னு இருக்குன்னு.
ஆமா, நல்லா உயரம் ஜம்முன்னு இருக்கு.
சரி சரி.
பக்ரீத்துக்கு ஏத்த கடை.
ஏத்த கிடா. அப்படியா? அண்ணா உங்களுக்குள்ளதுண்ணா? அப்படியா? எவ்வளோ அண்ணாச்சி? இதெல்லாம் கையில் பிடிக்கலாம், வேலை மட்டும்.
இதில் நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா சொல்லுவோம்.
வயசுலாம் எப்படி?
வயசு என்னன்னு தெரியல, நல்ல பெரிய கிடையாது. ஆனால்
ஆட்டுக்கு ஆகுமா?
ஆட்டுக்காகும்.
ஆட்டுக்கு ஆகும். மேய்ச்சல் உள்ளதுதான்.
ஆமாம், பிரச்சனைமா.
கறி மதிப்பு எவ்வளோ இருக்கும்?
கறி மதிப்பு ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ நாற்பது கிலோ கிட்ட வரும்.
இருக்கும். எப்படி கேட்கறாங்க இன்னைக்கு?
ம் இன்னைக்கு கிடாய ரொம்ப வந்து கொஞ்சம் கம்மியாக கேட்காங்க.
அப்படியா? அடுத்த வாரம் எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
ம் அடுத்த வாரம் விற்கணும். இன்னைக்கு விற்கலாம், அடுத்த வாரம் வித்துவிடும்.
தெரியல.
ஆமாம் ஆமாம்.
சரி, பக்ரீத் வியாபாரம் இன்னைக்கு எப்படி இருக்கு?
பக்ரீத் ஒரு ஒன்று ரெண்டு கிடாய் போய்கிட்டு இருக்கு. இது விலை கூட நிற்கும். ஆமாம் ஆமாம்
எல்லாம் போல்ட்டு போட்ட கிடா தான் விரும்புறாங்க.
ஆமாம் ஆமாம். எல்லாம் இந்த சைஸ் இந்த சைஸ் கிடாய் தான் விற்கிறாங்க.
இந்த சைஸ் தானே?
ஆமாம், எங்களுக்கு கயத்தாறு.
சரி, எந்த ஊர் வியாபாரம் எழுதிட்டீங்க? கயத்தார்.
ஆமாம். ஆ.
ஓகே, ரொம்ப நன்றி. இதுவும் விருதுநகர் வியாபாரி கொண்டு வந்ததுதான். வாங்க வாங்க வாங்க. மயிலம்பாடி. அப்படியா? தம்பி பிடிக்குமா? சொல்லுங்க.
சொல்லுமா? என்ன ஆய் பக்கத்துல இருக்குமா?
ஆ, வாய் பக்கத்துல வைங்க.
ம், விருதுநகர் வாண்ணே.
எந்த ஊர் வியாபாரிமா? விருதுநகர்.
ஆமா,
எவ்வளவு சொல்றீங்க? இது மதிப்புல கொடுப்பீங்களா உயிரிடையில கொடுப்பீங்களா?
உயிரோடனா நானூற்றம்பது ரூபா.
ஆ,
மதிப்பானா கிடா எவ்வளோ?
இந்த குட்டி இந்த குட்டி எவ்வளவு வரும்?
பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் சொன்னான். இந்த குட்டி பதினஞ்சாயிரம் வரும்.
Okay okay okay. எப்படி இருக்கு வியாபாரம்?
வியாபாரம் இல்லை, கொஞ்சம் டல்லு தான்.
அப்படியா? கூட்டமா இருக்கா ஃபுல்லா எங்க பார்த்தாலும்?
கூட்டம் இருந்தாலும் இங்கே வியாபாரம் நிறைய வாங்கிருக்குல்ல,
ஆ
அதான் டல்லு தான் வியாபாரம், டல்லு தான்.
தள்ளு தானே? சரி, ஊர் பேர்? உங்க ஊர் பேர் யா?
எங்கள் ஊர் பேர் எச்சனத்தம்.
எச்சநத்தம், விருதுநகர் மாவட்டம்.
எச்சனத்தம், விருதுநகர் மாவட்டம்.
சரி, ரொம்ப நன்றி.
எரிச்சனத்தம்.
எரிச்சநத்தமா? அழகு.
ஹேய், ஹேய், ஹேய். பெரிய பெரிய கிடாய்களா வந்திருக்கு. இந்த கிடாய்
மைக்கை வச்சுட்டு கொண்டுகிட்டே அலையும்.
ஹேய், ஹேய். சந்தேகத்துல தோற அழகு. எவ்வளவு? நாற்பதா விலை? ஐம்பத்தஞ்சு சொல்லுதாங்க, ஐம்பது. சந்தைக்கு வந்தாலும் இதான் அழகு, ஜம்முன்னு இருக்கு. ஓகே, நாற்பத்தஞ்சு கிலோ. எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி ஐம்பது கிலோ கறி சொல்றாங்க. கொங்கா குறும்பையா? கோங்கிற எல்லாம் உங்களுக்கு தான். இது மட்டும் தான். கொண்டு வந்திருக்கீங்களா? முக்கிய கொண்டு வந்தீங்களா? எவ்வளவு சொல்றீங்கம்மா? எவ்வளவு சொல்றீங்க? எப்படி வித்து செய்தா? ஆ, மூணு ரெண்டு ஆறு, அறுபதாயிரம்.
மூணு அறுபது.
ஒரு கிலோ இருபதாயிரம். எப்படி கேக்குறாங்க?
கம்மியா கேட்காங்க.
பதினஞ்சு ரூபா தா- தாண்டிட்டாங்களா? பதினேழு பதினெட்டு
பதினேழு, ஆமா பதினேழு பதினெட்டு அந்த மாதிரி
வந்துட்டாங்க. அதையும் தா- எது தாண்டி வரணுமா?
நமக்கு நமக்கு ஆதாயம் வேணும்ல அண்ணாச்சி.
அப்படியா? ஐம்பது ரூபா வரைக்கும் வந்திருக்காங்களா? மூணு சேர்த்து எத்தனை? மூணு தான் வளர்த்தீங்களா மொத்தமே?
மூணு தான் வெள்ளாடு.
பிள்ளாடு நிறைய இருக்கும்.
ஏன் கட்டி வச்சிருக்கியா?
பெரிய பெரிய கிடாய்கள் ஜாம்புன்னு இருக்கு. கிடா முப்பதாயிரம் நாற்பதாயிரம், நாற்பது கிலோ கறி இருக்கு. அப்புறம் வியாபாரி. முடிஞ்சு முடிஞ்சு சாப்பாடு.